இயற்கையாக பார்த்தீங்கன்னா கூடு பழசா பழசானதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அது ரெனோவேட் பண்ண தெரியாது தேனிக்கு. இயற்கையாக தானே. இப்போ அதுக்கு ஒரு உயிர் சுழற்சி இருக்குல்ல, தேனி என்ன பண்ணும், இடத்த காலி பண்ணிட்டு வேற பக்கம் போயிடும். அந்த புழு, நீங்கள் அந்த புழு தேனி கூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த புழு தான் மெயின் அட்டாக்காக இருக்கும். என்னென்னா எப்போ பாப்புலேஷன் டவுன் ஆகுதோ அந்த புழு உள்ளே பூந்துடும். அப்போ வந்து இந்த பழைய கூடாக இருக்கும்போது அந்த புழு அந்த பழைய கூடை சாப்பிட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு பொடி பொடி ஆக்கி உள்ளே எல்லாத்தையும் காலி பண்ணிடும். இயற்கையாக அதான் நடக்கும். தேன் கூட்லேயும் அதே தான். தேன் கூடு ஒரு இடத்துல பொந்துக்குள்ளே கூடு கட்டி வச்சிருக்குன்னா கூடு பழசானதுக்கப்புறம் தேனியோட பாப்புலேஷன் கம்மியாகும், ஆட்டோமேட்டிக்காக உணவு பற்றாக்குறையில் ப கம்மியாகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த புழு உள்ளே பூந்துடும். அந்த பூச்சி வந்து முட்டை வச்சுட்டு அதில் குஞ்சுகளை வளர்க்குறதுக்கு அந்த இடம் மெழுகு அந்த பூச்சின்னு பேர். மெழுகு தான் அந்த குஞ்சுகள் சாப்பிடும். அந்த மெழுகை சாப்பிட்டுட்டு அதை என்ன பண்ணும், தேனி அது உள்ளே போச்சு, தேனியெல்லாம் கிளம்பிடும். மெழுகெல்லாம் சாப்பிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சிடும். அப்புறம் வேறு குரூப் என்ன பண்ணும், அங்கேருந்து இடம் தேடிட்டு இருக்கோம், நம்ம முன்னோர்கள் இங்கே தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கூடு கட்டும். அதனால தான் ஒரு பில்டிங்கில் தேன் கூடு எடுத்திங்கன்னா களைச்சூடு களைச்சூடு அங்கேயே வந்து கூடு கட்டிட்டு இருக்கும். காரணம் என்னென்னா நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, அந்த வாசனை இருக்கும், வந்து சேஃபான இடமா தான் இருக்கும் அப்படின்னு அது நம்புது. அதனால வந்து கூடு கட்டிகிட்டே இருக்கும்.